கனவுகள் பலிக்குமா பலிக்காதா என பலருள்ளும் பல கேள்விகள் உள்ளன. பஞ்சாங்கங்களில் பகலில் காணும் கனவுகள் பலிப்பதில்லை என்றும் இரவு நேர கனவுகளை பலிக்கும் என்றும் அவற்றிற்கான சொப்பன பலன்களும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. இரவு நேரம் என்பது பொதுவாக மாலை 6 மணி தொடங்கி அடுத்த நாள் காலை 6 மணி வரை என்று கணக்கிடப்படுகிறது. இந்த இரவை சாஸ்திர நூல்கள் 4 ஜாமங்களாக பிரிக்கின்றன. ஒவ்வொரு ஜாமத்திலும் வரும் கனவுகளும் ஒவ்வொரு கால அளவில் பலிக்கக்கூடியதாக கூறப்படுகின்றது. மாலை 6 மணி தொடங்கி 9 மணி வரை உள்ள ஒன்றாம் ஜாமத்தில் வரும் கனவுகள் பலிக்க ஒரு வருடம் ஆகலாம். இரவு 9 மணியிலிருந்து 12 மணி வரை உள்ள இரண்டாம் ஜாமத்தில் வரும் கனவுகள் 3 மாதத்திற்குள் பலித்துவிடும் என சாஸ்திர நூல்கள் கூறுகின்றது. இரவு மூன்றாம் ஜாமம் என சொல்லப்படும் 12 மணி தொடங்கி விடியற்காலை 3 மணிக்குள் காணும் கனவுகள் ஒரு மாதத்திற்குள் நடந்தே தீரும் என கூறப்படுகிறது. இவைகள் யாவற்றையும் விட நான்காம் ஜாமம் என கொள்ளப்படும் விடியற்காலை 3 மணியிலிருந்து 6 மணிக்குள் வரும் கனவுகள் 10 நாட்களில் நிச்சயம் பலித்துவிடும் என்று கூறப்படுகிறது. இதையே விடியற்காலை கனவு பலிப்பது நிச்சயம் என்று பஞ்சாங்கம் கருதி குறிப்பிடுகின்றன. வீட்டிலுள்ள பெரியவர்களும் அனுபவஸ்தர்களும் விடியற்காலை கனவு பலிக்கும் என சொல்ல கேட்டிருப்போம். இதனால் தான் முன்னோர்கள் விடியற்காலையில் எழுந்து நீராடி கோயிலுக்கு சென்றோ அல்லது பூஜைகளில் இருந்தோ இந்த விடியற்காலை பொழுதை செலவழித்தனர். மனதை சஞ்சலப்படுத்தும் கெட்ட சொப்பனங்களிலிருந்து தம்மை காக்கவே அவ்வாறு செய்துள்ளனர். மேலும் kanavukalinpalanகள் பரிகாரங்களை அறிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.